சக்திவேல் வந்து இங்கே வந்து முத்துவேல் கிட்ட கேட்குறாரு, அண்ணே இப்போனாச்சும் நம்ம குமாருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு தோணுதுண்ணே. எத்தனை நாளைக்கு தான் என் புள்ள இப்படி ஒண்டியாவே இருப்பான்? அவனுக்கும் வயசாயிக்கிட்டே போகுதில்லண்ணே. ஏற்கனவேவும் பார்த்துட்டு போனவங்கெல்லாம் குமாரை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் அந்த ஓடுகாலியால் தான். சரிங்கண்ணே, அதை பற்றி இப்போ பேசியும் பிரயோஜனம் இல்லை, அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். இங்கே பாருங்கண்ணே, என் புள்ளைக்கு ஒரு பொண்ணை பார்த்து நீங்கள் கட்டி வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் தான் அக்கறைப்பட்டு உங்ககிட்ட கேட்குறனே தவிர நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கிற மாதிரி தெரியலையேனே. ஏனே என் பையன் என்ன தப்பு பண்ணுனா? உங்கள் பொண்ணை என் பொண்ணு மாதிரி நான் பார்க்கலையா? என் பையனை மட்டும் எல்லாரும் ஏன் இப்படி வெறுத்து ஒதுக்குறீங்க ஏனே அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சக்தி, நானும் பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன பார்க்குறவங்கெல்லாம் ஒத்துவங்க வரணுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனே நம்ம வீட்டிலேருந்து ஓடி போனால அந்த ஓடுகாலியை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு ராஜியவேவும் சக்திவேல் சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துவேல் வேணும்னா அமைதியாக இருக்கலாம். ஆனால் வடிவு, என்ன தம்பி பேசுகிறேங்க? என் பொண்ணு ஓடி போனாதான், அதுக்கான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மக்கிட்டையும் சொல்லியிருக்கா. கிழிச்சா? இங்கே பாருங்க அண்ணி, அவ சொன்னது பொய்ன்னு நேற்று தான் கோமதி வீட்டுக்கு போயிருக்கும்போது சொன்னாங்கல்ல, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புட்டு புட்டு வச்சால கோமதி அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி, எது வேணும்னாலும் உண்மையாக இருக்கலாம், ஆனால் என் பொண்ணை அந்த வீட்டில் அவங்க ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அதில் என் பொண்ணுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் தம்பி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ராஜி நீங்கள் தூக்கி வளர்த்த பொண்ணும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே பாருங்க அண்ணி, நான் ராஜியை தூக்கி வளர்த்தேன் தான், ஆனால் அதுக்காக என் பிள்ளையமும் நான் விட்டுற முடியாதுல்ல. இப்போ நான் ராஜிக்காக எப்படி நின்னேன், ஆனால் அண்ணன் என் பிள்ளைக்காக ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாரு. ஊருக்கே எல்லாம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க வச்சிருவாரு, ஆனால் என் பிள்ளைக்கு மட்டும் ஒரு பொண்ணு பார்க்க முடியல. நானும் இப்போ பார்த்துடுவாரு அப்புறம் பார்த்துடுவாருன்னு ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளோ நாளும் அவர் பொண்ணை பற்றி கவலைப்படுறாரு, அவர் தங்கச்சி வீட்டை பற்றி குடும்பத்தை பற்றி கவலைப்படுறாரு. ஆனால் என் பிள்ளைய பற்றி கவலைப்படுறதுக்கு இங்கே அவர் எதுவுமே யோசிக்கலையே அண்ணி. என்ன அப்படிதானே? உங்கள் பொண்ணு நல்லா இருந்தா போதும், இங்கே யாரு எப்படி போனா உங்களுக்கு என்ன அப்படிதானே நினைக்கிறீங்க? இப்போதானே தெரியுது, நான் தான் ஒரு முட்டாள் மாதிரி இருந்திருக்கேன். அண்ணன் பொண்ணா இருந்தாலும் தான் பொண்ணுன்னு நினச்சி ராஜியை தூக்கி வளர்த்துருக்கேன், செஞ்சிருக்கேன். ஏன் எதுவானாலும் உங்கள் பக்கம்தான் நான் நின்றுருக்கிறேன். ஆனால் என் பக்கம் நிற்கிறதுக்கு யாருமே இல்லைன்னே. நானும் என் புள்ளையும் ஒரு அனாதை மாதிரி தான் இருக்கோம். இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் வேற ஏதாச்சும் நடந்திருக்கும். ஆனால் நான் ரொம்ப பொறுமையாகவே இருக்கேன். அவன் என்ன சின்ன குழந்தையானே, இன்னமும் நம்ம கல்யாணம் பண்ணாமல் வச்சிட்ருக்கோம். வயசானதுக்கப்புறம் யாருனே பொண்ணு கொடுப்பா? இப்போவேவோ வர்றவன் போகிறவன்லாம் ஏதோ ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறாங்க. இன்னும் வயசு வேற ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, குமாருக்கு ஒரு பயலாரும் பொண்ணு கொடுக்க மாட்டான். அப்புறம் நாங்கள் தான் நடு தெருவில் நிற்கணும். காசு பணம் சொத்து சொகம்னு சம்பாதிச்சு அவனுக்கு நாளைக்கு புள்ள குட்டின்னு இல்லாமல் கல்யாணமே பண்ணிக்காம இருந்தா என்னென்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் இதை சம்பாதிச்சு என்னென்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாரு. சக்தி, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. நானும் பொண்ணு வீட்டுக்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக வருவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத. கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் நான் வர சொல்லிடுறேன். இப்போது உனக்கு அவங்க கிட்ட பேசணும் அப்படி தானே? நான் முன்னாடியேவும் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறேன், அவங்க சொன்னா நீ நம்பவே இல்லை அப்படின்ட்டு அங்கே சக்திவேல் முன்னாடியேவும் ஃபோன் போட்டு பொண்ணு வீட்டில் பேசுகிறாங்க. உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு தானங்க இருக்கேன், நீங்கள் தானே வெயிட் பண்ணுங்க பார்க்கலான்னு சொன்னீங்க, இப்போது எப்போ வரீங்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் கண்டிப்பாக வரோம், இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பாக நாங்கள் வரோம். அது மட்டும் இல்லை, எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளையை பிடிக்கணும் இல்லையா, நாங்கள் மட்டும் முடிவு பண்ணால் பத்தாதில்ல, எங்கள் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, சரி வரும்போது ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் 2 நாளில் என்னைக்குன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறமா, போதுமா சக்தி, உனக்காகையும் குமாருக்காகையும் நான் பேசவே இல்லைன்னு நீ வேணா நினைக்கலாம், ஆனால் நான் நம்ம குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்ட்டு முத்துவேல் சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க. இந்த பக்கம் ராஜியும் கதிரும் அங்கே அதாவது கோச்சிங்க்கு போயிருக்கிறவங்க எல்லாமேவும் அங்கே நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கோமதி ஃபோன் போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ ராஜி நல்லா இருக்காமா, அவ உள்ளே இருக்கா, நான் வெளியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா என்னைக்கு கிளம்பி வரீங்கன்னு சொல்கிறாங்க. அம்மா நாளைக்கு காலையில் வீட்டில் இருப்போம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே ராஜி வந்து எல்லாமேவும் பேக் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து அன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அங்கே வீட்டுக்கு கோமதி வீட்டுக்கு காலையில் வந்து இறங்குறாங்க. கோமதி வீட்டில் காலையில் வந்து இறங்கின உடனேயுமேவும் ராஜி வந்துட்டு வீட்டுக்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. போன உடனேயுமேவும் கொமட்டிக்கிட்டு வரதால அந்த இடத்துலையேவும் வாமிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே தலை சுற்றி கீழே விழறாங்க. அதை பார்த்த கோமதி கையும் ஓடாமல் காலும் ஓடாமல் என்னாச்சுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தொளிச்சு எழுப்பி விடுறாங்க. தண்ணியை தொளிச்சு விட்ட உடனே எழுந்துருச்சு, அத்தை என்னால் ஒன்றுமே முடியல, உடம்பெல்லாம் சோர்வாக வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அத்தை, ரொம்ப டயர்டாக இருக்குது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக வெளியில் வராங்க. அம்மா ராஜிக்கு இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுமா, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க.
கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் முத்துவேல் குடும்பத்தில் இருந்து எல்லாருமே வெளியில தான் நின்றுக்கிறதால பார்க்குறாங்க. ராஜியை கூட்டிகிட்டு வராங்க, அப்படியே கை தாங்களா கூட்டிகிட்டு வராங்க. ராஜி அந்த இடத்துலையும் திரும்பவும் வாமிட் பண்ணுறாங்க. ஐயோ என் பொண்ணு ராஜிக்கு என்னாச்சு அப்படின்ட்டு வடிவு பதறாங்க. ஏங்க நம்ம பொண்ணு ராஜிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சக்திவேலுக்கு அப்படியே பயங்கரமாக எரியுது. உடனேவும் என்ன அண்ணி உங்கள் பொண்ணுக்கு ஒன்றுன்னு அப்படியே துடுதுடிச்சு போயிடுறேங்க. அப்படிதானே அண்ணி இருக்கும் எனக்கும். என் பையன் வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு அவ மட்டும் சந்தோஷமா இருக்கிறாளேன்னு எனக்கும் அப்படிதானே இருக்கும் அப்படின்ட்டு எங்க சக்திவேலும் சொல்றாரு. என்ன தம்பி பேசுறீங்க, என் பொண்ணா இவனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது, குமாருக்கு கல்யாணம் நடக்காம அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு என் பிள்ளையா நினைச்சா? நாங்க எல்லாருமேவோ குமார் நல்லா இருக்கணும்னு தானப்பா நினைச்சிட்டு இருக்கோம், ஏன்பா நீ இப்படியெல்லாம் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வடிவு சொல்றாங்க. ஏங்க நான் போய் ராஜியை பார்த்துட்டு வரவான்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அவங்க வீட்டுக்கு வாசப்படியவே மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, இன்னும் எதுக்கு அண்ணே அங்கே போகணும், அண்ணே என்ன அண்ணே இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் வடிவு விடலைன்னு சொன்ன உடனே வேகமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. இனிமே நான் இருந்து என்ன பிரயோஜனம், என் பொண்ணை பக்கத்தில் இருந்து கூட என்னால் பார்க்க முடியல, நான் என்ன நாலஞ்சா பெத்து போட்டிருக்கிறேன், நான் பெத்தது ஒரே ஒரு பொண்ணு, அவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அத்தை ஏதோ கோமதியை பார்க்காம இத்தனை வருஷம் உங்களோட குப்பை கொட்டிட்டாங்க, ஆனால் என்னால் இனிமே அப்படி இருக்க முடியாது, அப்படி ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை, நான் இனிமே வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? நீங்கள் கேட்டீங்கல்ல தம்பி, நீங்கள் குமாருக்கு கல்யாணம் ஆகாம குழந்தை குட்டின்னு இல்லாம இந்த சொத்து பத்தெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கல்ல, உங்க பிள்ளைக்காக மட்டுமே சம்பாதிச்சு வச்சிருக்கோன்னு நினைக்கிறீங்களா? ராஜியும் இந்த வீட்டு பொண்ணு தானே, எங்க பொண்ணுக்கு நாங்க கொடுக்க கூடாதா? அது மட்டும் இல்லை, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, ஏன் அவளை பார்க்கறதுக்கு கூட உங்க அனுமதி எனக்கு வேணுமா? என் பொண்ணை நான் பார்க்கணும், பேசணும், என் பொண்ணு கூட இருக்கணும்னு நானும் ஆசைப்பட மாட்டேனா? இங்க பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, என் பொண்ணு கூட நான் பேசுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் அந்த வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? நான் அங்கே வேணும்னாலும் போகலை, உங்கள் பேச்சுக்கு அதுக்கு மட்டும் நான் மதிப்பு கொடுக்குறேன். ஆனால் என் பொண்ணையே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் நான் இருந்து என்ன பண்ண போகிறேன்? பேசாமல் நான் செத்து போயிடுறேன், இது நான் எதுவுமே பார்க்க மாட்டேன்ல. அத்தை அடிக்கடி சொன்ன வார்த்தை இதுதான். என் பொண்ணை இப்படி கஷ்டத்தில் பார்க்கறதுக்கு அவங்க அப்பா போய் சேரும்போதேவோ நானும் ஒரேடியாக போயிருந்தேனா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதையுமே நான் கண்ணில் பார்க்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. அதனால் என்னால் இப்படி பார்த்துக்கிட்டு டெய்லியும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க முடியலன்னு அத்தை சொன்னாங்க.
நாளைக்கு அந்த நிலைமை எனக்கும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் கேட்குறேன். என் பொண்ணை பார்க்கணும், பேசணும், வீட்டுக்கு போக வேண்டாம், என் பொண்ணை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னைய விட்டுடுங்க, நான் செத்ததுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வடிவு கதவையே திறக்காம நான் தூக்கு போட்டுக்க போறேன்னு சொல்லிட்டு சேரீ எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும், ஏண்டா முத்து, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? இப்போ நம்ம வீட்டில் நல்லதே நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே இவன் அவன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையேன்னு அவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் ஏதாவது ஒரு அபசகுணம் நடந்துச்சுன்னா அவனுக்கு எப்படிடா கல்யாணம் திரும்பவும் நடக்கும்? அது ஏதோ ஒன்று நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கன்னு தானே நினைப்பாங்க. மட்டும் இல்லை, வடிவு எதுக்குடா தேவையில்லாமல் சாகணும், அவ என்னடா தப்பு பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு முத்து, அவ சொல்கிறதும் சரிதான், நான் தான் உங்களோட அப்படி இருந்துட்டேன், அவளையாவது நிம்மதியாக விடுங்கடா, அவ பொண்ணை அவ பார்க்கணுங்கிறா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. உடனே முத்துவேல், வடிவு வடிவு கதவை தொற, நீ சொன்ன மாதிரி ராஜிக்கிட்ட பேசிக்கோ, ஆனால் ஒன்று, அங்கே வீட்டுக்கு போகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, ராஜிக்கிட்ட பேசிக்கோ, இனிமே நீ எங்ககிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையாலுமே இந்த வாக்கு மாற மாட்டீங்கல்லன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு வடிவு, நான் சொன்னனா சொன்னதான் அப்படின்னு சொன்ன உடனே தான் வடிவு கதவையே திறக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து இறங்குறாங்க ராஜி. அதை பார்த்த உடனே கார் சத்தம் கேட்குதேன்னு வடிவு வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா இங்கே ராஜி குடும்பமே சந்தோஷமா இருக்குது. என்ன ராஜி ஆச்சு உனக்கு? ஏமா ஏன் என்னாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொன்னாங்கம்மான்னு சொல்கிறாங்க. என்ன ராஜிமா சொல்கிற, கன்சீவாக இருக்கியா? என் பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நம்ம பொண்ணு ராஜி முழுகாம இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எங்கள் ராஜியும், அத்தை அப்பா கிட்ட போயிட்டு வாமா, இதில் என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் அங்கே போயிட்டு, அப்பா நான் கன்சீவாக இருக்கேன் சித்தப்பா அப்படின்னு ரெண்டு பேருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. என்னதான் இங்கே வந்துட்டு இதாக இருந்தாலும் முத்துவேல் மனசில் தான் பொண்ணு முழுகாமல் இருக்கா, நம்ம தாத்தாவாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அவர் வந்து ராஜியை கட்டி பிடிக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் கதிர்கிட்ட கையெடுத்து மன்னிப்பு கேட்குறாரு. உங்களை நான் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, என் பொண்ணை இந்த அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறீங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமேவும் இங்கே கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நான் செஞ்ச தப்புக்கு என் பொண்ணை தண்டிச்சிடாதீங்க, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. ராஜியும் தன்னோட அப்பாவை கட்டி பிடிச்சி அழறாங்க. அப்பா நான் வந்து ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, ஆனால் என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்காங்க.